யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த சார்? கேட்டுக்கொண்டே இருப்பேன் ஒரு சாமானியனாக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு இதோ குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன் நிற்கிறானே இந்த திமுக காரன். இவன் வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். விடியல் தருவான் என்று நம்பி என் வாழ்க்கையை பறிகொடுத்தேன். இந்த தமிழ்நாடு விசித்திரம் நிறைந்த பல ஊழல்களை சந்தித்திருக்கிறது. புதுமையான பல ஊழல்வாதிகளை கண்டிருக்கிறது. இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நான் புதுமையான மனிதனும் அல்ல. வாழ்க்கை பாதையிலேயே சர்வசாதாரணமாக காணக்கூடிய சாதாரண சாமானியன் நான். முதலமைச்சரை கேள்வி கேட்டு குழப்பம் விளைவித்தேன். யார் அந்த சார், யார் அந்த தியாகி வரிசையில் யார் அந்த தம்பி என்று போஸ்டர் ஒட்டினேன். குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று. இல்லை, நிச்சயமாக இல்லை. முதலமைச்சரை கேள்வி கேட்டு குழப்பம் விளைவித்தேன். ஊழலை அவர் ஒழித்து விடுவார் என்பதற்காக அல்ல, மக்களின் வரிப்பணம் ஊழலாக மாறி அவர் குடும்பத்தின் சொத்தாக உருவெடுத்து விடக் கூடாது என்று கூறத்தான். யார் அந்த சார், யார் அந்த தியாகி வரிசையில் யார் அந்த தம்பி என்று போஸ்டர் ஒட்டினேன். அவன் தம்பி என்பதற்காக அல்ல, தம்பி என்பவன் ஒரு சாமானியன் அடி வயிற்றை அடித்து தன் வயிற்றை வளர்த்து விடக் கூடாது என்பதற்காக. உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை, உலகத்தில் யாருக்கும் இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள். நானே பாதிக்கப்பட்டேன், நேரடியாக பாதிக்கப்பட்டேன். சுயநலம் என்பீர்கள். என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது. ஆகாரத்திற்காக அழுக்கை சாப்பிட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன், அதை போல என்னை குற்றவாளி குற்றவாளி என்கிறார்களே, இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையிலேயே கொஞ்ச தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள காட்டார்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும். பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை என் பாதையில், படமெடுத்தாடும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை நான், தீயினை தாண்டியிருக்கிறேன். கேளுங்கள் என் கதையை. நீதிபதி அவர்களே, தீர்ப்பு எழுதுவதற்கு முன் கேளுங்கள். தமிழ்நாட்டிலே பிறந்தவன் நான், திருட்டு ரயில் ஏறி சென்னைக்கு வந்தவன் அல்ல நான். ஆம்படி பஸ்ஸில் அடித்து பிடித்து தொங்கிக் கொண்டு வந்தவன் நான். தமிழர்களின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா? சென்னை அது என் உயிரை வளர்த்தது, என்னை உயர்ந்தவனாக்கியது. திருமண கோலத்தில் இருந்து என் தங்கையை காண வந்தேன். மோசடி வழக்கிலே ஈடுபட்டு இதோ குற்றவாளி கூண்டிலே உங்கள் முன் நிற்கிறானே இந்த திமுக காரன். இவன் வலையில் விழுந்தவர்களில் நானும் ஒருவன். விடியல் தருவான் என்று நம்பி என் வாழ்க்கையை பறிகொடுத்தேன். பசியால் மெலிந்தேன், நலிந்தேன், கடைசியில் பைத்தியமாக மாறினேன். காண வந்த என் தங்கையை கண்டேன், கண்ணற்ற ஓவியமாக. ஆம், கைம்பெண்ணாக. தங்கையின் பெயரோ கல்யாணி, மங்களகரமான பெயர். ஆனால் கழுத்திலேயே மாங்கல்யம் இல்லை. செழித்து வளர்ந்த குடும்பம் சீரழிந்து விட்டது. கையில் காயம், மாரில் நகைக்கீரல், கண்களிலே நீர். கல்யாணி அலைந்தாள், கல்யாணிக்காக நான் அலைந்தேன். கல்யாணிக்கு கருணை காட்டினர் பலர். அவர்களிலே கருணாநிதி கட்சிக்காரர் சிலர். அவர் காதலை கேட்டனர். கொலை வழக்கிலே ஈடுபட்டு உங்கள் முன் நிற்கிறானே இக்கொடியவன், இவன் பகட்டால் என் தங்கையை கற்பழிக்க முயன்றான். தடுக்க வேண்டிய காவல்துறை கையால் கூட அவன் புகாரை வாங்க மறுத்தது. கல்யாணி அப்போதே தற்கொலை செய்து கொண்டிருப்பார். கடவுள் பக்தர்களும் கல்யாணிக்கு கருணை காட்ட முன் வந்தார்கள். பிரதி உபகாரமாக அவள் கடைக்கண் பார்வையை கேட்டனர். தலையானவன் இந்த சார் கல்யாணியின் கற்பை காணிக்கையாக கேட்டிருக்கிறான். பராசக்தியின் பெயரால், உலக மாதாவின் பெயரால் கல்யாணி உலகத்தில் புழுவாக துடித்தபடியாவது உயிரோடு இருந்திருப்பாள். அவளை தற்கொலை செய்ய தூண்டியது இந்த சார்தான். என் தங்கை விட்டு கொடுத்திருந்தால் டான் பிக்சரில் ஒரு படம், ரெட் ஜெயிண்டில் ஹீரோயினியாக ஒரு படம், மானத்தை விலை கூறியிருந்தால் உடன்பிறப்பின் சாரின் மடியிலேயே ஒரு நாள் படி ஓட்டியிருக்கலாம் நாட்களை. இதைத்தானா இந்த நீதிமன்றம் விரும்புகிறது? அதிகாரம் என் தங்கையை மிரட்டியது, பயந்து ஓடினாள். பதவி என் தங்கையை துரத்தியது, மீண்டும் ஓடினாள். பக்தி என் தங்கையை பயம்புறுத்தியது, ஓடினாள் ஓடினாள், வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினாள். அந்த ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். இந்த சட்டத்தை நீட்டுவோர் செய்தார்களா? வாழவிட்டார்களா என் கல்யாணியை? என் தங்கை கல்யாணி பாலியல் துன்புறுத்தல் தாங்காமல் தற்கொலை செய்து கொள்ள முயன்றது ஒரு குற்றம். நான் முதல்வரை கேள்வி கேட்டது ஒரு குற்றம். நான் யார் அந்த சார், யார் அந்த தியாகி, யார் அந்த தம்பி என்று வரிசையாக தமிழகம் முழுவதும் போஸ்டர் ஒட்டியது ஒரு குற்றம். இத்தனை குற்றங்களும் யார் காரணம்? கல்யாணியை கற்பழித்து அலைய விட்டது யார் குற்றம்? விதியின் குற்றமா அல்லது விதியின் பெயரை சொல்லி வயிற்று வளர்க்கும் விடியலின் குற்றமா? பணத்தை பறிக்கும் கொள்ளை கூட்டத்தை வளர்த்து விட்டது யார் குற்றம்? பஞ்சத்தின் குற்றமா அல்லது பஞ்சத்தை மஞ்சத்திற்கு வரவழைக்கும் திமுக காரனின் குற்றமா? கடவுள் பெயரால் காமலீலைகள் நடத்தும் போலீசார்களை நாட்டிலே நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா அல்லது கடவுளின் பெயரை சொல்லி காலட்சேபம் நடத்தும் கயவர்களின் குற்றமா? இக்குற்றங்கள் களையப்படும் வரை கஷ்டப்படும் சாமானியர்களும் கற்பை இழக்கும் கன்னிப்பெண்களும் குறையப் போவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கை ஏட்டில் எந்த பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம். பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம் என்று வாய்க்கிழிய விடியல் விடியல் என நான்காண்டு நல்லாட்சி என்று சொன்னால் நான் காண்டாக மாட்டேனா? நானும் ஒரு சாமானியன் அல்லவா? யார் அந்த தம்பி, யார் அந்த தியாகி, யார் அந்த சார்? கேட்டுக்கொண்டே இருப்பேன் ஒரு சாமானியனாக.